முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதிர்ஷ்டம் பெற சுக்கிரன் வழிபாடு என்னவென்று பார்க்கலாம். அதிர்ஷ்ட காற்று வீசத் தொடங்கிவிட்டால் ஒரு மனிதனுக்கு சுக்கிர யோகம் அடித்துவிட்டது என்று அர்த்தம். சுக்கிர யோகம் அடிக்கும்போது தான் ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும். அதிர்ஷ்டமும் சுக்கிரமும் வேறு வேறு கிடையாது. இந்த அதிர்ஷ்டத்தை நம் வசப்படுத்த, சுக்கிரனை நம் வசப்படுத்தி கொள்ள இன்று ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். 10 ரூபாய் செலவு செய்தால் போதும், நீங்கள் 10 லட்சத்துக்கு ரூபாய்க்கு சொந்தக்காரனாகலாம். உங்களுக்கும் சுக்கிரயோகம் அடிக்க இந்த பரிகாரத்தை பற்றி விரிவான தகவலை தெரிந்து கொள்ளப் போகிறோம், வாருங்கள். அதிர்ஷ்டம் பெற சுக்கிர வழிபாடு. சுக்கிரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருள் கல்கண்டு. இதை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு கல்கண்டு நைவேத்தியம் செய்வது அத்தனை சிறப்பான பலனை கொடுக்கும். 10 ரூபாய்க்கு கற்கண்டு வாங்கி கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு செல்லுங்கள். அந்த இறைவனை வழிபாடு செய்து விடுங்கள். இந்த கற்கண்டு பிரசாதத்தை அந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தானமாக கொடுக்க வேண்டும். இந்த கற்கண்டு இறைவனுக்கு வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. கோவிலுக்கு சென்று கற்கண்டு தானம் செய்ய வேண்டும், அவ்வளவுதான். அந்த கோவிலில் யாசகம் கேட்பவர்களுக்கு இந்த தானத்தை செய்தாலும் தவறு கிடையாது. கற்கண்டை தானம் செய்யும் பொழுது சுக்கிர பகவானை மனதில் நினைத்து கொண்டு ஓம் ஓம் ஷூம் சுக்கராய நமக என்ற மந்திரத்தை மட்டும் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். தினமும் இந்த கற்கண்டு தானம் செய்ய முடியும் என்பவர்கள் செய்யலாம். முடியாது என்பவர்கள் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் செய்தாலும் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வர உங்கள் கைகளால் கற்கண்டை தானம் செய்து வர உங்கள் கர்மா படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். சுக்கிர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் சரியே இல்லை, நீங்கள் கடன் சுமையில் சிக்கியிருந்தாலும் சரி, அந்த கடனிலிருந்து சீக்கிரம் வெளிவர இந்த எளிமையான பரிகாரம் போதும். வெறும் 10 ரூபாய்க்கு கற்கண்டு வாங்கினாலே போதும், பலவித கஷ்டங்களும் தீரும். அதேபோல் இன்னொரு எளிமையான பரிகாரமும் இருக்கிறது. தினமும் யாராவது ஒரு ஏழைக்கு வாழை இலை விரித்து அதில் சாதம் போட்டு கொஞ்சமாக நெய்விட்டு அன்னதானத்தை பரிமாறினால் உங்கள் கடன் சுமை 48 நாட்களுக்குள் குறையும் என்பது நம்பிக்கை. வாழை இலையில் இல்லாதவர்களுக்கு சாப்பாடு போடுவதும் உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த எளிமையான சொல்லும் பரிகாரத்தின் நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி வாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள், பலனை அடையுங்கள். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.